அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி சனி எழுதிய தலைவிதி நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மற்றும் நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சனி. சகாயாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு ஏற்படாதது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனியின் பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனியால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லாத சனி சுகஸ்தானத்தில் அமர்வதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக சனியை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடியவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவர் கொடுப்பதும் கெடுப்பதும் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் கொடுப்பார். எனவே சனி பெயர்ச்சியை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. வாக்கிய கணித ரீதியாக சனி பெயர்ச்சி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசியில் மிக வலுவாக அமரப்போகிறாருங்க. அன்றைய தினத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது மேச ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேது சஞ்சரிக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனியின் நட்பு கிரகமான சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனிக்கு உச்ச வீடாக பார்க்கக்கூடிய துலாம் ராசியில் வலுவாக சுக்கிரன் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். அதேபோன்று வக்ரகதியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கின்றன. சூரியன் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறார். மீன ராசியில் சனியின் நட்பு கிரகமான ராகுவும் பகை கிரகமான சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் பொதுவாகவே சனி பகவான் மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதே போன்று ஐந்து ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் நடுநிலையான பலன் கிடைக்கும். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் முற்பகுதியும் பிற்பகுதியுமாக இருக்கக்கூடிய பனிரெண்டு மற்றும் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும் சில சிரமங்கள் இருக்கும். இதைவிட சற்று சிரமம் குறைவான தருணமாக பார்க்கப்படுவது நான்கு மற்றும் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி அவரது சஞ்சார அமைப்பின்படி பல்வேறு விதமான மாறுதலை ஏற்படுத்தினாலும் தனது சொந்த ராசியான கும்பராசியில் குடம் குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் ஜீவனாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நிச்சயமாக சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனி எழுதிய தலைவிதி யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. உதாரணமாக யமதர்மராஜா ஒரு சிறிய குருவி ஒன்றை உற்று பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி அந்த சிறிய குருவியை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஆகாயத்திலிருந்து கருடன் அந்த குருவியினுடைய ஆயுளுக்கு ஆபத்து வந்துவிட்டது. ஏனென்றால் யமன் இப்படி பார்க்கிறாரே, அவர் இப்படி பார்ப்பது அந்த குருவிக்கு அவ்வளவு நல்லதல்ல, நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கருடன் நினைத்து அந்த குருவியை யமனின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக பல ஆறுகள், பல கடல்கள், பல மலைகள் தாண்டி பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் சிறிது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறாருங்க. அப்படி இறக்கிவிட்டு யமனின் பார்வையிலிருந்து இந்த குருவியை நாம் காப்பாற்றி விட்டோம் என்று மகிழ்ச்சி அடைகிறார், ஆனந்தம் கொள்கிறார். ஆனால் அது வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அந்த மரத்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்று அந்த குருவியை அப்படியே விழுங்கி விடுகிறது. மர பொந்திலிருந்து வெளிவந்த பாம்பு அந்த குருவியை விழுங்குவதை கண்ட கருடன், நாம் எப்படியாவது இந்த குருவிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் வந்தோம், ஆனால் நாமே இந்த குருவிக்கு யமனாக மாறிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது யமனிடம் சென்று ஏன் அந்த குருவியை அப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு யமன் சொல்கிறார், இந்த சிறிய குருவி இன்னும் சில மணி நேரத்தில் பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மர பொந்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு இரையாக போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் இந்த குருவி இங்கிருக்கிறதே என்று உயர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். எழுதியபடியே அது நடந்து முடிந்தது என்று யமன் கூறுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் கருடன் அப்படியே வியப்பில் ஆளுகிறாருங்க. இதை கேட்டதும் இப்படிதான் மனித வாழ்வில் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏதோ ஒன்று நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும், அது நடைபெறும். அதிலும் குறிப்பாக சனி எழுதிய தலைவிதி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி நிச்சயமாக இது போன்ற சிரமத்திற்கு உட்படுத்தாது நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ராசியை பார்க்கிறாருங்க. அவருடைய பார்வையின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாக ஏற்படுவதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். உறவுகளை கையாளும் போது ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம், சச்சரவுகள், தொந்தரவு போன்ற அனைத்தையும் நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பாருங்க குரு பகவான். இதே நாளில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனியும் பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இரண்டு கிரக நிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது என்று பல்வேறு வகையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் ஆதாயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தன தனித்துவம் வாய்ந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில், வியாபாரம் என அனைத்திலும் லாபம் நிறைந்து கிடைக்கும். இடமாறுதல், வீடு மாறுதல் உள்ளிட்ட பணிகள் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமையப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் சனி பகவானுடைய பார்வை மிக அதீதமாக ஜென்ம ராசிக்கு ஆறு மற்றும் பத்தாம் இடத்திற்கு கிடைக்கிறதுங்க. சனி பகவானின் பார்வை ஜென்ம ராசியில் பதியக்கூடிய இந்த தருணத்தில் சில ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். ஆரோக்கிய தொல்லைகள் சார்ந்த விஷயங்களிலும் சில தேவையில்லாத அலைச்சல்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் கடன் ரீதியாக ஏற்பட்டக்கூடிய சிரமங்கள் விலகும். பல்வேறு வகையான விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் சொத்துக்களாகவும் மாற்றுவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. மேலும் சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் ருண ரோக சத்ருஸ்தானத்தால் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கப் போகிறது. செல்வ செழிப்பு திருப்திகரமாக அமையும். முன்னோர்கள் வழிகாட்டிய முறைப்படி செயல்படும் போது நீங்கள் நினைத்ததை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கடன் தொல்லை விலகும். மறைமுக எதிர்ப்பு, தொல்லை, தொந்தரவு விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. சகாயஸ்தான பார்வை ஆறில் பதிவதால் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி தரும். அது மட்டுமல்லாது பத்தாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கப் போகிறது. அதே சமயம் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சப்தமஸ்தான பார்வை தொழில் ஸ்தானத்தில் அதீதமாக கிடைப்பதால் புதிய தொழில் துவங்குவதற்கான யோகமும் தொழில் ரீதியாக லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் மற்றும் புதிய நபர்களின் அறிமுகத்தால் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. நீங்கள் நினைத்த உத்தியோக மற்றும் தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சனிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு விதமான தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதே சமயம் சனி பகவான் இரண்டு முறை வக்ரகதியில் திரும்புகிறார். இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூனிலிருந்து நவம்பர் வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலையிலிருந்து நவம்பர் வரையும் வக்ரகதியில் சஞ்சரிப்பார். அப்படி வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது நீங்கள் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. புதிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிக்கு வித்திடுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உடல் நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகளும் இந்த வக்ர சஞ்சார காலகட்டத்தில் அபரிவிதமாக உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாயும் சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் சிறப்பாக சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய நிலம், வீடு, வாகனம் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். ஆரோக்கியம் சார்ந்த சில தொல்லைகள் இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பல்வேறு விதமான சங்கடங்கள் விலகும். ஆனால் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது மட்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது சனி பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் சனி பெயர்ச்சி துவங்கிய முதல் மூன்று மாதத்திற்குள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும்.